Hello friends, welcome to S M Trendy Sarees. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ரொம்பவுமே ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன் தான். ஸோ ரொம்ப ஒரு அழகான சாரீ, வெயிட்லெஸ் சாரீ, viscose மெட்டீரியலில் இருக்குது. ரொம்பவுமே சூப்பரான டிசைன் பேட்டர்னில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங் இது. ஸோ டிசைன் என்னவோ சிம்பிளி, அதாவது சிம்பிளாக தான் இருக்கும் உங்களுக்கு. பட் ஆனால் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங், சிம்பிளி சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்கள் வியர் பண்ணும்போது அழகாக இருக்கும், ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு அழகாக நீங்கள் இந்த சாரியை சூஸ் பண்ணலாம். சாரியோட கலர் பார்த்திங்க அப்படின்னா பர்பிளுக்கு லைட் பர்பிள் கலர் காம்பினேஷன், அதுதாங்க highlight. Same family colour, but ஆனால் டிஃப்ரெண்ட் டோனில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரியோட முந்தி பார்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்த ஒரு சாரீ பார்த்துருப்போம், சேம் டிசைன் பேட்டர்ன் தான் இது. ஆல்டர்னேட்டிவாக நமக்கு அந்த பார்டர் கலரும் சாரீ கலரும் கொடுத்துருப்பாங்க. தென் இது சாரியோட ப்ளவுஸு, சேம் நமக்கு பார்டர் கலரே வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். Light and dark same colour நம்ம வியர் பண்ணும்போது, அதாவது சேம் ஃபேமிலி. இதுவும் பர்பிள், அதுவும் பர்பிள், ஆனால் இது ரொம்ப dark violet colour. Then border வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லைட் ஷேடில் வந்துடும். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த கலர்ஸ் நிறைய இருக்குது, பட் ஆனால் இந்த கலர் ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான கலர்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடியது. இதுவே நிறைய மல்டிபிள்ஸ் ஆர்டர் வந்திருக்கு. ஸோ சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு உண்மையிலேயுமே ரொம்ப ரொம்ப ஒரு வர்த்தபுளான சாரீஸ் கலெக்ஷன். ரொம்ப ஒரு அழகான சாரீ. இதில் நம்ம கலர்ஸ் ஒன்றுனா பார்த்துடலாம். Then second one பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு க்ரீன் கலர், க்ரீனுக்கு dark violet colour border. So green அப்படின்றது நல்லாவே ஒரு க்ரீன் கலர், அந்த ப பச்சை கலர் சொல்லுவோம்ல, பாச பச்சை சொல்லுவோம்ல அது. தென் சாரீ நம்பர் த்ரீ பார்த்திங்க அப்படின்னா ராமா ப்ளூக்கு ப்ளூ கலர் பார்டர். இதுவுமே ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷனுங்க. அப்போல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பட்டு புடவை இந்த மாதிரி இதில் தான் வரும் நமக்கு கலர் காம்பினேஷனில். இது லாஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா வயலட்க்கு ஒரு மாதிரி இண்டிகோ ப்ளூ கலரில் பார்டரு. ஸோ ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு சாரி நம்ம பார்த்த டிசைன் பேட்டர்னில் தான் எல்லா சாரீஸுமே இருக்கும். பார்டர் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் முந்தி வந்து அந்த ஆல்டர்னேட்டிவாக ரெண்டு கலரும் சேர்ந்து வந்திருக்கும். ஸோ இந்த வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்ச சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு அனுப்பி நீங்கள் வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் டெய்லி அப்டேட்ஸை பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.